இப்போ நம்மளை சுற்றி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கும் இதே சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா இதை தாண்டி வேற யாரை காண்டாக்ட் பண்ணலாம்? ஏதாவது ஹெல்ப்லைன்ஸ் இருக்கா?
ஓகே, ஹெல்ப்லைன்ஸ் கண்டிப்பாக இருக்குது. You don't believe, ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டியாச்சு வீட்டுக்கு தெரியாமல் நிறைய கால்ஸ் வரும் எனக்கு. மேரிட் மட்டும் இல்லை, ஈவன் அடலசன்ட். ஸோ எங்களை மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் நிறைய எல்லாருக்குமே வந்து பே பண்ணி அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ரீச் பண்ண முடியல, இல்லை என்னால் மணி பே பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு ஒரு பயம் இருக்குது அப்படின்னா லைவ் நம்ம கவர்மெண்ட்டோட ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் வந்து இருக்குது. உமன் இஷ்யூ எதுவாக இருந்தாலுமே ஒன் எயிட் ஒன், என்ன இஷ்யூவாக இருந்தாலும் ஒன் எயிட் ஒன் கால் பண்ணால் அவங்களுக்கு அங்கே யாராவது எடுத்து சீவன் கவுன்சிலிங் கொடுக்கணுமா, என்ன ப்ராப்பராக பண்ணணுன்றதை பண்ணுவாங்க. One nought four is for dowry, இதுக்காகவே வந்து தனியாக அவங்க வந்து ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. அண்ட் சைல்டு அப்யூஸ், ஒரு சைல்டுக்கு ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னா one zero nine eight. Okay, so government இதுக்கான விஷயங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. சூசைட் பண்ணணுன்ட்டு இருக்குன்னா ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க if the particular person call that number.